இறைமகனின் எளிய நிலை. பாசம் என உன்னலிற் பிணித்தமை பகைத்த நீசமனு மக்களை நினைந்து உருகும் அன்பின் நேசம் எனும் வல்லியதை நீக்க வசமின்றி ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழையென ஓர்மின். இறைமகன் தன்னை பிறர் கயிற்றால் கட்டும்போது அதற்கு உடன்பட்டு நின்றார். அச்செயலானது இயல்பாக மனிதர்களிடம் காணப்படுகிற சாதாரண அன்பு செயல் என்று கருத வேண்டியதில்லை. தம்மீது பகை கொண்டு தனக்கு இழிவான செயல்களை செய்த இம்மனிதர்கள் தாங்கள் வாழும் காலம் முழுவதும் துன்பத்தில் இருப்பார்களோ என்று எண்ணி அவர்களுக்காக இரக்கப்படுகிற தன்மையே காரணம். அந்த அன்பு என்னும் உறுதியான கட்டிலிருந்து விடுபட முடியாமல்தான் எந்த உதவியும் பெற இயலாத ஓர் ஏழையைப் போல அமைதியுடன் நின்றார். இதை நீங்கள் எண்ணி பாருங்கள். பாதகர் குழுமிச் சுற்ற பழிப்புரை என்னும் கொள்ளி ஏதமில் கருணை பெம்மான் இருதயத்து ஊன்ற ஊன்ற வேதனை உழந்து சிந்தை வெந்து புண்பட்டார் அல்லால் நோதகச் சினந்தோர் மாற்ற நுவன்றிலர் கரும நோக்கி. கொடியோர் பலர் ஒன்று கூடி கூறிய இகழ்ச்சி மொழி எனும் கொடிய தீக்கொள்ளியானது மாசில்லாத அருள் நிறைந்த இறைமகன் இதயத்தில் அழுந்தியது. அவர் மிகவும் வேதனை அடைந்து மனம் வெந்து புண்பட்டாரே அல்லாமல் தம்மை துன்புறுத்துகிறவர்கள் மீது சினந்து வருந்தத்தக்க ஒரு மறு சொல்லும் கூறாமல் நின்றார். தாம் கருதி வந்த வேலை நிறைவேறுவதற்காக அவர் அமைதி காத்தார். ஆளுநர் முன் நிறுத்துதல். எண்ணமிட்டவர் பொந்தியு பிலாத்தேனும் இறைமுன் அண்ணலை தனி நிறுவவும் ஆக்கினை தீர்ப்பு பண்ணவும் என நிர்ணயம் பண்ணினர். பகை கொண்டு ஒண்ணுமோ வருங்கூவலுக்கு உதவியை உடுக்க. பெருந்தகையரான இறைமகனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு பொந்தியு பிலாத்து எனும் ஆளுநரின் முன் தனியாக கொண்டு போய் நிறுத்தினர். அவருக்கு தண்டனை பெற்றுத்தரவும் உறுதியாக இருந்தனர். வற்றிய சிறிய கிணறு தனக்குள் கடலை அடக்கிக் கொள்ள முடியுமா? முடியாது. ஆளுநர் விதித்த கொலை தண்டனையை நிறைவேற்ற இழுத்துச் சென்று துன்புறுத்துதல். முன்னுடை களைந்து ஒரு முறுக்கு அலர்ந்தென செந்நிற அங்கி மேல் திகழச் சேர்த்தினர். கொல்நுனை அழுந்தி வெம் குருதி பீரிட பின்னிய முள்முடி சிரத்து பெய்தனர்.
இறைமகனை இழுத்துச் சென்ற அக்கொடியவர்கள் அவர் அணிந்திருந்த வெண்ணிற ஆடையை கழற்றிவிட்டு முருக்கமலர் போன்று சிவந்த ஓர் அங்கியை அவருக்கு போர்த்தினர். துன்பம் தரும் கூர்மையான முள் செடியினால் பின்னப்பட்ட ஒரு முள்முடியை அவருடைய தலையில் வைத்து இரத்தம் பீரிட்டு ஒழுகுமளவு அழுத்தினர். கைதுறும் கோலினை கவர்ந்து கண்டகர் வெய்துற தலைமிசை அடித்து வேதனை செய்தனர். உமிழ்ந்தனர் திருமுகத்தினே, வைதனர், பழித்தனர் மரங்கொள் நீசரே. கொடிய மனம் படைத்த அந்த முரடர்கள் இறைமகனுடைய கையில் இருந்த கோலினை பிடுங்கி எடுத்துக்கொண்டனர். முள்முடி சூட்டப்பட்ட அவர் தலையின் மேல் வன்மையாக அடித்து வேதனை செய்தனர். மேலும் அவருடைய திருமுகத்தில் எச்சிலை உமிழ்ந்து திட்டி பழித்து கேலி செய்தனர். மக்கள் புலம்பல். என்கொல் மேதினி கீண்டு வெடித்திலது என்பார். என்கொல் வானம் இடிந்து விழுந்திலது என்பார். என்கொல் வாரிதி நீர் சுவராததும் என்பார். என்கொலோ முடிவு இத்துணை தாழ்த்துதும் என்பார். இறைமகனுக்கு இழைக்கப்படும் அநீதிகளைக் கண்ட மக்கள், இத்தனை கொடுமைகளுக்கு பிறகும் இவ்வுலகம் பிளந்து வெடிக்கவில்லையே, இது என்னே என்பர். வானம் இடிந்து விழவில்லையே, இது என்னே என்பர். கடல் நீர் வற்றி போகவில்லையே, இது என்னே என்பர். மேலும் இந்த உலகம் இன்னும் அழியாமல் தாமதிப்பது ஏனோ என்பர். பொல்லாங்கு பொறுத்தல். பொல்லாத யூதர்களும் போர் சேவகர் குழுவும் வல்லானை எள்ளி புறக்கணித்து வாய்மதமாய் சொல்லாத நிந்தை மொழி சொல்லி துணிந்தியற்றும் பொல்லாங்கையெல்லாம் நம் ஈசன் பொறுத்திருந்தார். இறைமகனுக்கு கெடுதலை நினைத்த பொல்லாத யூதர்களும் போர்ச்சேவகர் கூட்டமும் எல்லாம் வல்ல இறைமகனை இகழ்ந்து பேசியும் புறக்கணித்தும் வாயில் வந்தபடி சொல்லத்தகாத பழிமொழிகளை கூறினர். அவர்கள் செய்த பொல்லாங்குகளை எல்லாம் நம் இறைமகன் பொறுத்திருந்தார். ஜான் பன்யன் என்பவர் ஆங்கிலத்தில் எழுதிய பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் என்னும் ஆங்கில நூலின் தழுவலாக இரட்சணிய யாத்திரிகம் படைக்கப்பட்டது.
இந்நூல் ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரணிய பருவம், இரட்சணிய பருவம் ஆகிய 5 பருவங்களையும் 3766 பாடல்களையும் கொண்டது. இந்நூல் ஒரு பெரும் உருவக காப்பியமாக விளங்குகிறது. இக்காப்பியத்தின் குமார பருவத்தில் உள்ள இரட்சணிய சரித படலத்தில் இடம்பெறும் இயேசுவின் இறுதிக்கால நிகழ்ச்சிகள் நமக்கு பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளன. இரட்சணிய யாத்திரிகத்தின் ஆசிரியர் ஹென்றி ஆல்பர்ட் கிரிட்டினனார். இவரை கிறித்துவ கம்பர் என்று போற்றுவர். இவர் இயற்றிய நூல்கள் போற்றி திரு அகவல், இரட்சணிய யாத்திரிகம், இரட்சணிய மனோகரம். திருநெல்வேலியிலிருந்து வெளிவந்த நற்போதகம் எனும் ஆன்மீக மாத இதழில் இரட்சணிய யாத்திரிகம் 13 ஆண்டுகள் தொடராக வெளிவந்தது. இரட்சணிய யாத்திரிகம் 1894ஆம் ஆண்டு மே திங்களில் முதல் பதிப்பாக வெளியிடப்பட்டது. நன்றி.